கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட சமூக நல அலுவலகம் சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தின் கீழ் குழந்தை திருமண தடுப்பு விழிப்புணர்வு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் MS Prashanth தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் குழந்தை திருமணம் என்றால் என்ன, குழந்தை திருமணம் செய்வதால் ஏற்படும் விளைவுகள், குழந்தை திருமணத்தை பற்றி யாரிடம் தகவல் தெரிவிக்கலாம், குழந்தை திருமணத்தை தடுத்து நிறுத்தும் அதிகாரம் யாருக்கு உண்டு, குழந்தை திருமணத்திற்கான தண்டனைகள், குழந்தை திருமண தடை சட்டத்தின்படி குற்றம் செய்தவர்களுக்காக கருதப்படுவோர், பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்ட குழந்தை திருமணம் தடுப்பு குறித்து பல்வேறு தகவல்கள் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் MS Prashanth எடுத்துரைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எவ்வித குழந்தை திருமணமும் நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் MS Prashanth தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்ட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை சார்பில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த கள்ளச்சாராயம் குறித்த விழிப்புணர்வு பிரச்சார ஊர்வலத்தை கள்ளக்குறிச்சி மாவட்ட கலெக்டர் MS Prashanth கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஊர்வலமானது கள்ளக்குறிச்சி கச்சேரி சாலை, மந்தைவெளி உள்ளிட்ட நகரின் முக்கிய சாலைகள் வழியாக கள்ளச்சாராயம் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி மாணவ மாணவியர்கள் ஊர்வலமாக வந்தனர். இதில் மாவட்ட வருவாய் அதிகாரி ஜீவா, வட்டாட்சியர் சிவசங்கரன் மற்றும் தனியார் கல்லூரி மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட தொழில் மையம் சார்பில் மாவட்ட ஏற்றுமதி ஊக்குவிப்பு குழு இரண்டாவது கூட்டம் மாவட்ட ஆட்சியர் MS Prashanth தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் விவசாயம் சார்ந்த மாவட்டமாகும். இந்த மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் வேளாண் பொருள்கள் உள்ளிட்ட இதர பொருள்களை சுலபமாக ஏற்றுமதி செய்யவும் மற்றும் ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரவும் மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து தனி கவனம் செலுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஏற்கனவே மாவட்ட தொழில் மையம் சார்பில் ஏற்றுமதி ஊக்குவிப்பு குழு கூட்டம் நடத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஏற்றுமதி ஊக்குவிப்பு குழு இரண்டாவது கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருள்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையரகம், இந்திய ஏற்றுமதி நிறுவனங்களின் கூட்டமைப்பு, கூட்டுறவுத்துறை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, சேகோ, சவ்வரிசி உள்ளிட்ட ஏற்றுமதி தொடர்புடைய உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் ஏற்றுமதிக்கு தேவையான தகவல்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. இதன் மூலம் நடைபெற்ற கூட்டத்தில் வாயிலாக சுமார் 60 டன் அரிசி ஏற்றுமதி செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் பொருள்களை எளிதாக சந்தைப்படுத்தி அதிக லாபம் கிடைக்கச் செய்ய தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் MS Prashanth தெரிவித்துள்ளார். மத்திய அரசு காலணி பயிற்சி நிறுவனத்தின் சார்பில் குறுகிய கால ஸ்டிச்சிங் ஆபரேட்டர் ஃபுட்வேர் பயிற்சி முடித்த பயிற்சியாளர்களுக்கு பயிற்சி மைய நிறைவு விழா மாவட்ட ஆட்சியர் MS Prashanth தலைமையில் நடைபெற்றது. பின்னர் மாவட்ட ஆட்சியர் MS Prashanth தெரிவித்ததாவது: கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே சிப்காட் தொழிற் பூங்காவில் சுமார் ரூபாய் 2.302 கோடி முதலீட்டில் 20,000 நபர்களுக்கு வேலைவாய்ப்பை அளிக்கும் வகையில் காலணி உற்பத்திக்கான புதிய ஆலை செயல்பட உள்ளது. இந்த புதிய காலணி தொழிற்சாலை செயல்படுவதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த காலணி தொழிற்சாலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த நபர்கள் வேலைவாய்ப்பு பெறும் வகையில் மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து தனி கவனம் செலுத்தி வருகிறது. அந்த வகையில் உளுந்தூர்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் அமைந்துள்ள பூவனூர், மலையனூர், சாத்தனூர் ஆகிய கிராமங்களில் காலணி உற்பத்தி திறன் சம்பந்தமாக மத்திய காலணி பயிற்சி நிறுவனம் சார்பில் 179 மாணவ மாணவிகளுக்கு 1.5 மாதத்திற்கான ஸ்டிச்சிங் ஆபரேட்டர் ஃபுட்வேர் பயிற்சி கொடுத்து தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் காலணி உற்பத்தி தொடர்பான பயிற்சி முடித்த பயிற்சியாளர்களுக்கு பயிற்சிக்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு தலைவர் மலையரசன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் MS Prashanth முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு தலைவர் தெரிவித்ததாவது: இக்கூட்டத்தில் தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம், பிரதம மந்திரியின் நுண்ணுயிர் பாசன திட்டம், வேளாண் உட்கட்டமைப்பு பயிற்சி நிதி திட்டங்கள், தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம், தேசிய நலக்குழுமம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், பிரதான் மந்திரி குடியிருப்பு திட்டம், 15வது மத்திய நிதி குழு மானியம், தூய்மை பாரத இயக்கம், ஒருங்கிணைக்கப்பட்ட மின் மேம்பாட்டு திட்டம், மதிய உணவு திட்டம், பிரதான் மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கம் திட்டம், தேசிய சமூக பாதுகாப்பு திட்டம், நகராட்சியின் திட்டங்கள் ஆகிய திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. இந்த ஆய்வில் அரசின் நலத்திட்டங்கள் அனைத்து பயனாளிகளையும் தவறாமல் சென்று சேருவதை உறுதி செய்யும் வகையில் அலுவலர்கள் தொடர்ந்து சிறப்பாக ஒருங்கிணைத்து பணியாற்றவும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலருக்கு அறிவுறுத்தப்பட்டது என மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு தலைவர் மலையரசன் தெரிவித்தார்.